இந்த மார்ச் இருபத்தெட்டாம் தேதி பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள நிலுவையில் உள்ள கோரிக்கைகளுக்காக தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்துடைய மாநில நிர்வாகிகளும் அரசு ஊழியர் சங்கத்துடைய மாவட்ட தலைவரும் பெரம்பலூர் மா மாவட்டத்தில் உள்ள மாவட்ட நிர்வாகிகளும் ஒன்றிணைந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து மனு கொடுத்து அந்த மாவட்டத்தினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் மனு கொடுக்க சென்றோம். அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உடனடியாக நீங்கள் அமைச்சரை போய் பாருங்கள், நாங்கள் வந்து பதவி உயர்வு அதெல்லாம் நான் பார்த்து சொன்னேன், கெட் அவுட் என்று உடனே எடுத்த உடனே அவர் வந்து சொன்னார். நாங்கள் வந்திருப்பது யார் என்று கூட அவர் வந்து நாங்கள் சொன்னோம். அவரை கூட அவர் காதில் வாங்கி கொள்ளாமல் நாங்கள் கொடுத்த மனுவினை கசக்கி பக்கத்தில் இருக்கிற குப்பைத்தொட்டியிலே போட்டுவிட்டார். அதோடு மட்டுமல்ல, காவல்துறையை வர வைத்து பதினைந்து காவலர்கள் எங்களுடைய மாநில நிர்வாகிகளை இழுத்து சென்று காவல்துறை வேனிலே அடைத்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வேனிலே அடைத்து வைத்து எங்களை எல்லாம் தண்ணீர் கூட கொடுக்க முடியாத ஒரு நிலையிலே இருந்து வைத்து பிறகு விடுவிக்கப்பட்டனர். இதில் வந்து மிகப்பெரிய வருத்தமான செயல். அந்த பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நாங்கள் அந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பேச சென்றோம். அவர் என்ன குறை என்று கூட கே கேட்காமல் அவர் வந்து ஒரு சர்வாதிகார தனத்திலே அந்த நடந்து கொண்டிருக்கிறார். ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் என்பவர் ஒரு மாவட்ட நிர்வாக நீதிபதிக்கு சமமானவர். ஒரு நடுநிலையோடு என்று பார்க்க வேண்டிய விஷயம். நாங்கள் என்னவென்று கூட அந்த கருத்து சொல்வதற்கு கூட அவர் காது கொடுத்து கேட்காமலே எடுத்த எடுப்பிலேயே அவர் வந்து எங்கள் நாங்கள் கொடுத்த மனுவினை கசக்கி எங்கள் கண் முன்னேயே வந்து அவர் குப்பை தொட்டியிலே போட்டது என்பது மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் வள அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக ஏற்கனவே ஒன்றாம் தேதி அன்று ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பாக அனைத்து ஒன்றியங்களிலும் வெளிநடப்பு ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று முடிந்திருக்கிறது. இரண்டாம் தேதி அன்று அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக அனைத்து வட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று முடிந்திருக்கிறது. இன்றைய தினம் மிக எழுச்சியாக அனைத்து மாவட்டங்களிலும் இந்த கண்ட கருப்பு பட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று இருக்கிறது. இறுதியாக வருகின்ற பதினாறாம் தேதி அவர்கள் அதற்குள்ளாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் நடத்திய செயலுக்கு வருத்தம் தெரிவிக்கவில்லை என்று சொன்னால் வருகின்ற பதினாறாம் தேதி அன்று அந்த பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியரை முற்றுகை இடுவது என்று மாநில மையம் முடிவெடுத்திருக்கிறது. இது தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் எங்களுடைய போராட்டங்கள் தொடரும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சில பதவி உயர்வு, இளநிலை உதவியாளர் வந்து உதவியாளர் பதவி உயர்வு மற்றும் அந்த வட்டார வளர்ச்சி நிலைய ஒருபணி விதியின் கீழே வந்து பணிமாறுதல் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் கொடுக்க சென்றோம். ஒரு சாதாரண நிகழ்வு அது மாவட்ட ஆட்சித்தலைவர் நிலையிலே அந்த கோப்புகள் வந்து கையெழுத்திடுவதற்கான அதிகாரம் வந்து மாவட்டத்தில் இருக்கிறது. அந்த பணியை அவர் வந்து கடந்த மூன்று மாதங்களும் செய்யாத காரணத்தினால் வந்து நாங்கள் சொல்ல வேண்டிய சூழ்நிலை என்பது இருக்கிறது. அதேபோல் இது தொடர்பாக ஏற்கனவே அந்த மாவட்டத்தில் பல முறை அந்த மாவட்ட நிர்வாகிகள் மனு கொடுத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக இயக்கமும் நடத்தியிருக்கிறார்கள். அதனால் இயக்குநருக்கும் இயக்குநர் கவனத்திற்கு கொண்டு சென்றோம். இயக்குனர் சொல்லியும் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் செய்யவில்லை. இறுதியாகத்தான் நாங்கள் சென்றோம்.